ஆன்மா வந்து இப்ப நம்ம இதை சேன் பண்றதுனால என்ன ஆகும் அப்படின்னாக்கா, நம்மளுடைய உயிரின் தேவைகள் நிறைய நிறைவுற ஆரம்பிக்கவும் செய்யும். நம்மள சங்கல்பம் பண்ணிக்க சொல்றாரு, என் உயிரின் தேவைகள் யாவும் நிறைவுற்று உயிரானது ஆன்மாவோடு இணைந்து சிவசக்தி ரூபமேற்று தத்துவமசியாக நிலைக்க வேண்டும். எப்போதும் இப்ப பாருங்களேன், நிறைய பேரு அம்மா ஒரு இடத்துல அப்பா ஒரு இடத்துல இருக்கிறாங்க. அது பார்க்கவே எவ்வளவு கஷ்டமா இருக்கு. அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து இருந்தா பார்க்க எவ்வளவு நல்லா இருக்கு. அப்ப அதே மாதிரி ஆன்மாவும் உயிரும் இணைந்த நிலையில இருக்கணும். அப்படிதான் இருந்திருக்கு முந்தைய காலங்கள்ல. ஆனா எப்ப ஆசைப்பட்டு தனியா வந்து கணவனை பிரிந்து மனைவியானவள் நானும் சம்பாதிக்க போறேன், நானும் இது பண்ணிக்கிறேன்னு போயிட்டு கணவனை மதிக்காம அப்புறம் ஒரு கட்டத்துல டைவர்ஸும் பண்ணிக்கிட்டு பிரிஞ்சு இந்த மாதிரி இருக்கிற நிலை இதெல்லாம் வரும் பொழுது இதெல்லாம் கலி எல்லையில தான் நடக்கும். அப்ப உயிரானது தனியா பிரிஞ்சு இயங்க ஆரம்பிச்சிருச்சு ஆன்மா விட்டு. அதனால நிறைய உயிர் வந்து இங்க ஆன்மா விட்டு பிரிஞ்சோன்னா ஆன்மா மட்டும் விண்ணேறும், உயிர் விண்ணேறாது. உயிர் துகள்கள் இங்கே அலைஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. அதனாலதான் வந்து பூமி வெப்பம் அடையுது ரொம்ப. ஏன்னா உயிருங்கிறது வெப்பம், ஆன்மாங்கிறது குளிர்ச்சி தன்மை. அப்ப இந்த உயிர் ஆன்மாவோடு இணையணும், இணைஞ்சு விண்ணேறணும். அதனால தனியா ஆன்மாவை அனுப்பாதீங்க, உயிரோடு இணைந்த தத்துவமசியா நிலைக்கணும்னு சொல்லிட்டு நீங்க பாருங்க, சபரிமலையிலயும் வந்து ஐயப்பனோட அந்த ஆர்ச்ல வந்து தத்துவமசி தான் இருக்கும். That thou art. Okay. அதனால அந்த இது ஆன்மாவும் உயிரும் இணைந்த நிலையில தத்துவமசியாக நிலைக்கணும். அதனால நீங்க ஆத்ம காயத்ரி சொல்லி சொல்லி உயிரின் தேவைகள் யாவும் நிறைவுறணும். போதும், எவ்வளவு வரைக்கும் நிறைவுற்றுதோ நன்றின்னு சொல்லிட்டு வந்து அட்டாச் ஆயிடுங்க ஆத்மாவோடங்கிறார். திரும்பி திரும்பி இன்னும் என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகல, பையனுக்கு இதாகல, அதாகல, இதாகல, இந்த கலியுக எல்லையில இனிலாம் நீங்க கேட்கறதெல்லாம் நிறைய நடக்காதுங்கிறார். நீங்க சும்மா கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. ஃபோன் பண்ணி பேசினா பரவாயில்ல, எவ்வளவு நாள் புறாவை தூது விட்டுட்டு இருக்கிறது அப்படின்னு ஃபோன் பண்ணி பேசினா நல்லா இருக்கும் அப்படின்னு யாருக்கோ தோணி தானே அலெக்சாண்டர் கிரஹாம்பல் போனை கண்டுபிடிச்சாரு. அப்புறம் போனை கண்டுபிடிச்ச அப்புறம் வந்து நம்ம திருப்பி வந்து அது எங்கேயோ இருக்குது, ஒயர்லாம் கொடுத்து அது போன என்ன எனக்கு போற இடத்துல எல்லாம் பேச முடியலையே அப்படின்னோடனே அப்புறம் அங்கங்க STD பூத்து PCO எல்லாம் வந்தது. அதுலயும் கியூல நிக்க வேண்டியிருக்குது, அவன்கிட்ட எவன்கிட்டயோ போய் நிக்க வேண்டியிருக்கு. எனக்கு என் கையிலேயே இருந்தா எவ்வளவு சௌரியமா இருக்கும்னு கேட்டா உனக்கு கையிலேயே டப்பா வந்துருச்சு, இந்த செல் டப்பா. கையிலேயே இருந்தாலும் வெறும் பேச தானே முடியுது, ஆளை பார்க்கவே முடியலன்னு சரி பார்த்துக்கிட்டே பேசுன்னு அதையும் சௌரியம் பண்ணி கொடுத்தாங்க. அப்புறம் எனக்கு ஏஞ்செல்லாம் போக முடியாது, உட்காந்த இடத்துலயே வரும்போது சரி ஸ்விக்கி, ஊபர், ஓலா எல்லாம் கொடுத்துட்டாங்க. இந்த சாமானை என்னால கொண்டு போய் கொடுக்க முடியாது, சரி டன்சோ ஆப்பு, ஜீனி, எவ்வளவுதான் சௌகரியம். சரி எல்லாம் கிடைச்சது, சந்தோஷமா இருக்க தெரியுதா நமக்கு?
திருப்தியா இருக்க முடியுதா? அன்பா இருக்க முடியுதா? என்ன கொடுத்தாலும் வரல. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம பிள்ளைங்களுக்கு அந்த மாதிரி எல்லாத்தையும் கொடுத்து நம்மள திரும்பியே பார்க்காம என்னத்த பண்ணி கீச்சிங்க நீங்க, ஆய்க்கிட்டே பேசுறீங்க, பெத்துட்டா போதுமா அப்படின்னு நம்ம பிள்ளைங்களே நம்மளை கேட்கும்போது நமக்கு எப்படி இருக்கும்? அப்படிதானே சொல்லிட்டேன், இனிமே உனக்கு ஒண்ணும் கிடையாது போயிட்டு வா சொல்றோம்ல, சொல்லுவோமா மாட்டோமா? அதேதான் அங்க பண்றாங்க. இனி கேட்காதீங்க எதுவும். சக்தி ஒடுங்கியாச்சு, சிவனார் விரிகிறாரு. சிவனார் விரிஞ்சா என்ன நடக்கும்? நடந்தது இல்ல திருவண்ணாமலையில. வந்து மனிதர்களும் மனமாற்றம் அடையணும். உணர்ந்தவர்கள், ஐயா அதான் திருப்பி திருப்பி சொல்றாரு, உணர்ந்தவர்கள் பிறருக்கு உணர்த்துங்கிறார். உணர்ந்தவங்க நம்ம மட்டும் உணர்ந்தோம் போதும்னு இல்லாம பிறருக்கு உணர்த்தணும், அவ்வளவுதான். அப்ப எனக்கு பூஜையே பண்ண முடியல, சரி உனக்கு பூஜை தானே பண்ண முடியல, உன்னால்தான் வாய்க்கிலேயே உட்காந்து பேச முடியல, அப்ப பேசு அப்படின்னு நான் வேண்டான்னு சொன்னாலும் இன்னொருத்தவங்க வந்து என்னைய கூப்பிடுறாங்க பேச. சரி இதையாவது பண்ணுவோம், இதுதான் பிடிக்குமே ரொம்ப. இன்னைக்குதான் வந்து ரொம்ப ரெக்வெஸ்ட் பண்ணி இன்னைக்கு எப்படியாவது உட்கார்ந்து பூஜையை ஸ்டார்ட் பண்ணிடணும் திரும்பி. ரொம்ப அந்த டிஃபரன்ஸை ஃபீல் பண்ணணும். நீங்க பண்ணிட்டே பண்ணாம இருந்தாதான் அந்த பண்றதோட அருமை தெரியும்ல. வெயில நிழலோட அருமை வெயில்ல தெரியுங்கிற மாதிரி பூஜை பண்ணிக்கிட்டே பண்ணாம இருந்து பண்ணிட்டு இருக்கு. நான் பண்ணாத என் பையன் தன்னால் நம்ம கிண்டல் பண்ணி பண்ணி பூஜையே பண்ண முடியலடா, பூஜை பாக்குறோம் பக்கமே போக முடியலடான்னு. இன்னைக்கு நான் உட்காந்து பூஜை பண்ணிட்டு இருக்கேன், என் பையன் சேர் போட்டு உட்காந்து பாத்துட்டு இருக்கான் நான் பண்ணிட்டு இருக்கிறத உட்காந்து. ஸோ அதான் ஆத்ம காயத்ரியை வந்து நீங்க சேன் பண்ண பண்ண உங்களோட சோல் எம்பவர்மெண்ட்டும் நடக்கும். உங்களுக்கு வெளியில இருக்கிற தேவைகள் எல்லாமும் மெல்ல மெல்ல நிறைவுறத நீங்க பாப்பீங்க. அப்படி இல்லைனாலும் உங்களுக்கு ஆகவே இல்லைனாலும் பரவாயில்ல, என்னப்ப அது கிடைச்சிருந்தா மட்டும்தான் நம்ம என்ன பண்ண போறோம், திருப்பி இன்னொன்னு. One satisfied desire will lead to many unsatisfied desires அப்படிம்ப. ஒரு தீர்வுற்ற ஒரு நிறைவேறிய விருப்பம் மேலும் பல நிறைவேறாத விருப்பங்களுக்கு வழிவகுக்கும். உண்மைதானே? ஒரு ஐஸ்கிரீம் கேட்கிறோம் கடைக்கு போயிட்டு அம்மாட்ட, ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்குறாங்க, சாப்பிட்டோம். அது சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும் போதே இன்னொன்னு பார்த்து மனசு ஆசைப்படுது தானே. மனசோட நேச்சரே அதுதான். அதுக்கு it will go on keeping clinging here and there, here and there. அதை பிடிச்சிக்கலாம், அதை பிடிச்சிக்கலாம், அதை பிடிச்சிக்கலாம், அதை பிடிச்சிக்கலாம், அதோட வேலையே தான். அப்ப அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணிடணும், இறைவனை கொடுத்துடணும் பிடிச்சிக்கிறதுக்கு. இதை புடி, இங்க புடி நீனு.
அப்ப வந்து ஆத்மாவை புடிச்சிக்க சொல்லி, ஆத்மாவை முழிச்சிக்க சொல்லி நம்ம மனசுக்கு ஆத்மாவோட ஒரு கனெக்டிவிட்டி, உயிரை வந்து ஆன்மாவோடு இணைந்து ஆன்மா லயம் அடைந்து ஆன்மாவை வந்து விண்ணேற. அப்பதான் வந்து நம்ம இதை பண்ண பண்ண நம்ம பாருங்க, வானத்துல நட்சத்திரங்கள்லாம் குறைஞ்சே போயிருச்சு பாருங்க. நட்சத்திரங்களே இல்லை. எத்தனை பேர் கவனிச்சோம்? நமக்குதான் டிவில வர
ரொம்ப குறைஞ்சிருச்சுங்கம்மா. முன்னாடிலாம் வந்து அதிகமா இருக்கும். ரொம்ப குறைஞ்சிருச்சு.
சின்னத்திரையில வேற நட்சத்திரங்கள் வந்துட்டாங்கல்ல வீட்டுல. வெள்ளித்திரையில இருந்த நட்சத்திரம் தியேட்டர்ல போய் தான் பார்க்கணும், முடிஞ்சா போவோம். வீட்டுக்குள்ளேயே நட்சத்திரங்களை பார்த்துட்டு இருக்கறனால எத்தனை 6 to 6:30 serial, 6:30 to 7 serial, 7 to 7:30 serial, ஜிடிவில ஒரு சீரியல், சன் டிவில ஒரு சீரியல், எத்தனை சீரியல் பீப்புள் உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. இங்கே அந்த நட்சத்திரத்தெல்லாம் பார்க்க டைம் இருக்கு. அதனால ஆத்மாவை எம்பவர் பண்ணுங்க. நிறைய பேருக்கு ஆத்ம காயத்ரி சொல்லுங்க. நிறைய வந்து எல்லாரோட விருப்பங்களும் நிறைவேறி எல்லோருடைய உயிரும் வந்து சீக்கிரம் விண்ணேறணும்னா ஒளிப்பாலத்துல கனெக்டிவிட்டிக்கு நம்ம எப்ப டிக்கெட் நம்ம கொடுப்பாங்களோ அப்போ நம்ம போய்க்கலாம், அது ரைட்டு. ஆனா இப்பைக்கு நம்ம ஒளிப்பாலத்தோட கனெக்டிவிட்டிக்கு வர்றதுக்கு தான் ஆத்ம காயத்ரி சொல்ல சொல்றாங்க. ஒளிப்பாலத்தோட கனெக்டிவிட்டிக்கு வந்த ஆன்மாக்களை தேர்வுட்டுடுவாங்க. நம்ம இருக்கிற இடத்துலயே அந்த இடத்துல மழை சரியுதோ நெருப்பு வருதோ ஏதோ வரும், பக்கத்துல வரும், நம்மள ஒண்ணும் பண்ணாது. நம்ம 10 பேரை சேர்த்து சொல்ல சொல்ல நம்ம நிறைய பேரு அவேக்கன் பண்ண பண்ண நம்மளை சுத்தி இருக்கிற 10, இப்ப கோரக்கர் சித்தரோட சமாதிக்கு 2 கிலோமீட்டர் வரைக்கும் சுத்தி ஒண்ணுமே அந்த சுனாமி வந்தப்ப அஃபெக்டே ஆகலைங்கிறாங்கல்ல, எப்படி அப்படி ஒரு தன்மை வந்து ஆத்ம காயத்ரி சேன் பண்ற ஒரு ஒரு நபருக்கும் கிடைக்குங்கிறார் ஐயா. அவசியம் சேன் பண்ண. சரிங்களாமா? புரிஞ்சிச்சுங்களா?
மேடம், ஆக்சுவலா நிறைய விஷயத்த வந்து ஷேர் பண்ணீங்க. உண்மையிலேயே இன்னைக்கே ஒரு இன்ப அதிர்ச்சி சொன்னீங்க நேத்து, வீடெல்லாம் முழுங்கிருச்சுங்க ஐயா அப்படின்ட்டு. என்னங்கம்மா இப்படி சொல்றீங்க, உங்களுக்கு வந்த நிலைமையா அப்படின்னு நான் நினைச்சேன். என்னடா இது, எவ்வளவு விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க, உங்களுக்கே மழை வந்து வீட்டை இருள் சூழ்ந்துருச்சு. ஆனா தலைப்பு கொடுக்கும் போது தெரியல, பட் ஆனா நல்லா அஃபெக்ட் ஆகி முடிச்சு அப்பயே உங்களுக்கு கணிச்சிட்டீங்களே, அதுதானே பெரிய விஷயம். ஆனா அதை நீங்க உணர்ந்துட்டு அதை கேர்லெஸ்ஸா விட்டுட்டீங்க, அதுதான் விஷயம்.
இல்ல, அது அன்னைக்கு தலைப்பு கொடுக்கும் போது எப்படி கொடுத்தீங்கன்னு எனக்கு தெரியல. பட் ஆனா இன்னைக்கு அது கேட்ட விஷயத்தெல்லாம் பண்ணிட்டு வந்து கிளாஸ் எடுத்திருக்கீங்க பார்த்தீங்களா, வேற லெவல் ஆக்சுவலா. அதுதான் இங்க இருக்கிற டாபிக் இருக்கிற பெரிய ஹைலைட் ஆக்சுவலா. கார்த்திகை தீபம் தனிக்கு இருள் போக்கும் அருள் அப்படின்னு சொன்னீங்க. பட் ஆனா நீங்க ஃபேஸ் பண்ண விஷயத்தையே ஒரு எக்ஸ்பீரியன்ஸா எனக்கு ஷேர் பண்ணதுதான் பெரிய விஷயம். Thank you so much.
Thank you, thank you.
Ravi sir.
ஒரு செகண்ட் நானு.
சார். ஹலோ, வணக்கம் சார்.
ஒரே ஒரே ஒரு நிமிஷம் மேடம் வந்துடும்.
ஹலோ,
சொல்லுங்க சார்.
வணக்கம் சார். வணக்கம் சார், சொல்லுங்க சார். லேட்டாக தான் ஜாயின் பண்ணேன் சார்.
சொல்லுங்க.
மேடம் இது இப்போதான் அந்த இவங்களெல்லாம் ஒப்பீனியன் சொல்கிறாங்களே சார், அப்போ தான் ஃபீட்பேக் சொல்லணும் ஜாயின் பண்ணேன். கொஞ்சம் வெளியில் இருக்காங்க, ஜாயின் பண்ண முடியல sir.
சரி sir, thank you
Okay sir, thanks sir. Thanks madam, நல்லா இருக்கு மேடம். இப்போ நீங்கள் பேசிட்டு இருக்கீங்க, லாஸ்ட்ல எண்ட்ல கேட்டேன். Thanks madam ரொம்ப.
Thank you, thank you, thank you.
thank you madam, முடிச்சுக்கலாம். Thank you so much.
Okay, thank you.
Sangeetha.
ஆமா, ரொம்ப ரொம்ப நன்றி.
Veda madam முடிச்சுக்கலாம். நீங்க நன்றி சொல்லி.
Okay okay அம்மா, ரொம்ப ரொம்ப நன்றிங்கம்மா. உங்க பூஜை ரூம் ரொம்ப சூப்பரா இருக்குமா. வந்து இந்த மாதிரி ஒரு அட்டகாசம் பண்ணி போன அடையாளமே தெரியாம அப்படியே சூப்பரா அழகா டெக்கரேட் பண்ணி வச்சிருந்தீங்க. உங்க பூஜை பண்ணாம இருந்ததோட கஷ்டம் எவ்வளோன்னு உங்க இதுலயே தெரிஞ்சுது. ரொம்ப ரொம்ப அருமையா சொன்னீங்கம்மா. எல்லா மெசேஜும் சூப்பரா இருந்துச்சு. அதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரி இப்ப 3Dல இருந்து இந்த 5Dக்கு மூவ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு அந்த ப்ராசஸ் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லி நிறைய அவேர்னஸ் வருதுங்கம்மா. நீங்க சொல்லும் போது எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் கேட்டேன்னா, அதுக்கப்புறம் வந்து நிறைய யூடியூப்ல இந்த மாதிரி போட ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த ப்ராசஸ் இப்ப நடந்துட்டு இருக்கு, இந்த விழிப்புணர்வோட இருங்க. இப்ப நீங்க சொன்ன விஷயம் எல்லாம் அதுக்கான எக்ஸாம்பிள் தான் இந்த மாதிரி கிளாஸஸ் எல்லாம் நிறைய எடுத்துட்டு இருக்கிறது. உங்களை மாதிரி நிறைய பேர் எடுத்து எங்களுக்கெல்லாம் அவேர்னஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. புக்ஸ் எல்லாம் போயிடுச்சுன்னு சொன்னீங்க. அந்த புக்ஸ்ல இருக்கிறதெல்லாம் உங்களுக்குள்ள வந்துருச்சு. அப்புறம் எதுக்கு புக்ஸ்? அதை வச்சுதான் இப்ப நீ எங்களுக்கு கொடுக்குறீங்களே. இதோட என்னமா வேணும் பெரிய இது எல்லாம் நீங்க எங்களுக்கு கடத்திட்டீங்க. அதனால வந்து புக்ஸ் வந்து ஒரு பெரிய விஷயம் இல்ல, அதுக்குள்ள எல்லாமே உங்களுக்குள்ள வந்துருச்சு. அதனால எதுக்கும் ஒரி பண்ணாம இதே மாதிரி எப்பயும் ஹாப்பியா ஜாலியா இருங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா நீங்க அந்த இதுல இருந்து அப்படியே கிராஸ் பண்ணி experience சொன்னது எங்களுக்கு ரொம்ப மோட்டிவேஷனலா இருந்துச்சு.
Thank you, thank you,
ரொம்ப ரொம்ப நன்றிங்கம்மா.
thank you, thank you. சங்கீதான்னு யாரோ ஒருத்தவங்க பேச இருந்தாங்க போல இருக்குப்பா.
அவங்க கோவில்ல இருப்பாங்கம்மா, வர முடியலன்னு சொல்லிதான் என்ன சொன்னாங்க. அட்மின் அவங்க.
ஓகே ஓகே. வேற யாரோ இப்ப பேச வந்தாங்க, அப்புறம் வணக்கம்மான்னாங்க, அப்புறம் ஐயா முடிச்சுக்கலான்னோடனே.
உங்க ஃப்ரெண்டு.
ஓகே.
சாந்தி, நீங்க எனக்கு நம்பர் ஷேர் பண்ணியிருந்தீங்களா, மோட்டிவேஷன் ஸ்பீக்கர்,
சரி. ஆ ஆ.
அவங்க வந்திருந்தாங்க.
ஓகே ஓகே, சரி, okay.
Thank you.
நன்றி.
Thank you sir.
நன்றிங்கம்மா. பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி. இருள் போக்கும் அருள் என்ற அற்புதமான தலைப்பில் நல்லதொரு சிந்தனையை நமக்காக அளித்த சுஜாதா பாலசுப்ரமணியன் அம்மா அவர்களுக்கு மிக்க நன்றி. அவர்களும் அவர்களின் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். மற்றும் குழுவில் இணைந்து பயணித்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். மீண்டும் நல்லதொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். மிக்க நன்றிங்கம்மா. வாழ்க வளமுடன்மா.
Thank you, thank you, thank you.